Black and white நேயர்களுக்கு வணக்கம். Black and White தலைமை ஆசிரியர் திரு குபேந்திரன் அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயகுமார் பேட்டி அளிக்கும் போது 2026 தேர்தலில் திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் ஒவ்வொன்றாக வெளியே வரும், அவங்க அதிமுகவை நோக்கி தான் வருவாங்க அப்படின்னு ஜெயகுமார் பேசியிருக்காரு. அப்படி பேசுறதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கணும்ல, ஏதோ சாதாரணமாக அவர் சொல்கிறாருன்னு எடுத்துக்க முடியாதுல்ல. என்ன காரணத்துக்காக இப்படி ஒரு விஷயத்தை திடீர்னு சொல்கிறாரு சார்? அப்படி ஏதாவது அப்ரோச் நடக்குதா, இல்லை திமுகக்குள்ள ஒரு சலசலப்பு இருக்குதா?
இல்லை, அதாவது காங்கிரஸ் கட்சியினுடைய செயற்குழு கூட்டம், பொதுக்குழு கூட்டம் சத்தியமூர்த்தி பவன் நடக்கும்போது அங்கே இருக்கிற தொண்டர்கள்லாம் எப்படி பேசுகிறாங்கன்னா, இங்கே இருக்கிற 25 எம்எல்ஏக்கள் சீட்டு வாங்குறீங்க, அதில் கொஞ்சம் பேர் எம்எல்ஏ ஆகிட்டீங்க, இப்போ ஒரு 10 எம்பி ஆகிட்டீங்க, இந்த 18 ப்ளஸ் ஒரு 10 நீங்கள் தான் வந்து காங்கிரஸ் கட்சியா? மற்றவங்களோட நிலைமை என்ன? காங்கிரஸ் கட்சி எப்படி வளர்க்க போகிறீங்க? இன்னும் நிறைய எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் பெறுவது எப்படி? நகராட்சி தலைவர்கள், மேயர்கள், துணை மேயர்கள் இதெல்லாம் நம்ம வாங்க முடியாது, அதெல்லாம் பேசுகிறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, selva perunthagai Tamil Nadu காங்கிரஸ் கமிட்டி தலைவர் எழுந்து பேசும்போது, இதுவரைக்கும் தலைவர்கள் பேசுவதை தொண்டர்கள் கேட்டுக்கொண்டிருந்தீர்கள், இப்போ தொண்டர்கள் பேசுங்க, தலைவர்கள் கேட்கிறோம், கடைசியில் என்ன முடிவெடுப்பு என்பது கூடி முடிவெடுப்போம்னு சொன்னார். அதுக்கப்புறம் அது சர்ச்சை வந்து evks elangovan என்ன சொன்னார், வேற மாதிரி பேசிட்டாரு, அது ஒரு பிரச்சனை. இப்போ அடுத்து புதுக்கோட்டையில் நடந்த ஒரு உள்ளரங்க கூட்டம், காங்கிரஸ் கட்சியினுடைய உள்ளரங்க கூட்டத்தில் அந்த தொகுதியுடைய எம்பி karthi chidambaram பேசுகிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம காங்கிரஸ் கட்சி வளர வேண்டும் என்றால் நம்ம வந்து ஆட்சியில் பங்கு வேண்டும், அப்புறம் ஆளுங்கட்சி செய்கிற தவறை எதிர்த்து பேசணுங்கிறார். ரெண்டு ஒரு முரண்பாடான ஸ்டேட்மெண்ட். நீங்கள் ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று நீங்கள் உள்ளே வந்துட்டீங்கன்னா அப்புறம் ஆட்சியில் செய்கிற தவறை எப்படி நீங்கள் எதிர்த்து பேசுவீங்க? நீங்கள் கூட்டணிக்காக பேச வேண்டாம் நான் சொல்லலை, கண்டிப்பாக கூட்டணி கட்சினா கண்டிப்பாக எதிர்க்க வேண்டும். இப்போ ஒன்றும் வேண்டாம், தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி வந்து ஒரு 12 மணி நேர வேலை வாய்ப்பு திட்டத்தை கொண்டு வந்தார்கள். 8 மணி நேரத்துக்கு பதிலாக 12 மணி நேரம். அந்த ஃபாக்ஸ்கான் என்ற கம்பெனி இந்த ஆப்பிள் ஐபேடு தயாரிப்பதற்காக கூடுதல் நேரம் எங்களுக்கு வேலை வாய்ப்பு வேண்டும், அப்படி நீங்கள் ஒரு அக்ரிமெண்ட் MOU போட்டிங்கன்னா நாங்கள் வந்து அந்த வேலையாட்களுக்கு வந்து 2 நாள் லீவு தருவோம், தொடர்ச்சியாக வேலை செய்தால் ஹவர்ஸ் கணக்கில் கால்குலேட் பண்ணி 2 நாள் ஆஃப் தருவோம்னு சொன்னாங்க. அந்த தமிழக அரசு வந்து கொண்டு வந்த சட்டத்திற்கு கடுமையான எதிர்ப்பு கிளம்பியது. கூட்டணி கட்சிகள் அனைத்தும் எதிர்ப்பு தெரிவித்தன, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தை. அப்புறம் இந்த திட்டம் கைவிடப்பட்டது. அப்போது கூட்டணி கட்சியில் இருந்தாலும் நீங்கள் ஆளுங்கட்சி செய்கிற தவறை எதிர்த்து கேள்வி கேட்கலாம் என்ற நிலைமை இப்போதும் இருக்கிறது, புதுசு கிடையாது.
இதில் என்ன விஷயம்னா, நீங்கள் கூட்டணி இருந்தால் மட்டும் போதாது, ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று இவர் பேசின பிறகு அது பெருசாக வெடிச்சிருச்சு. 2026 திமுக ஆட்சிக்கு வருமா வராதா ஒரு பக்கம், இந்த கூட்டணி இன்டாக்டாக இருக்குமா இருக்காதா இன்னொரு பக்கம், அப்புறம் கூட்டணி ஆட்சி கண்டிப்பாக இந்த முறை வந்து ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று காங்கிரஸ் கொடி பிடிக்கிறது. இப்படியான செய்திகள் வெளிவந்து கொண்டே இருக்கின்றன. சமீபத்தில் அமைச்சர் udhayanithi ஒரு வீட்டில் விருந்து கொடுக்கிறார். நாடாளுமன்ற இந்த வெற்றிக்காக வேலை பார்த்த அந்த சிறப்பு பொறுப்பாளர்கள் அப்புறம் கட்சி நிர்வாகிகள் கூப்பிட்டு ஒரு பிரியாணி விருந்து தரார். அப்போ என்ன பேசியிருக்காருன்னா, நம்ம கூட்டணியிலிருந்து ஒரு கட்சியோ இரண்டு கட்சியோ வெளியே போகலாம், எதற்கும் தயாராகிறீங்கன்னு பேசியதாக ஒரு செய்தி வெளிவந்தது. அதனால் அப்போ ஜெயக்குமார் என்ன நப்பாசைப்படுகிறார், அவருக்கு ஒரு ஆசை இருக்கிறது, அதாவது பாஜக பக்கம் போகக்கூடாது, அது எடப்பாடியோட பிளான். அப்போது ஜெயிக்க வேண்டும் என்றால் கூட்டணி பலமாக இருக்க வேண்டும், அதுக்கு காங்கிரஸோ விடுதலை சிறுத்தையோ ஏதோ ஒரு கட்சி திமுக வந்து விடாதா என்று ஆசைப்படுகிறார்கள். அதற்காக தான் தொடர்ந்து பேசுகிறார்கள். இப்போ காங்கிரஸும் ஒரு கலகம் விளைவித்தது போல் பேசி கொண்டிருக்கிறது. இன்றைக்கி கூட வந்து ஈவி வார பத்திரிகை பேட்டி கொடுக்கிறார். தொடர்ச்சியாக நம்ம வந்து எப்படி முன்னெடுக்கணும்னா karthi chidambaram த்தை பற்றியே பேசுகிறார். அடுத்து வருகிற உள்ளாட்சி ஊரக தேர்தலில் நம்மளுடைய காங்கிரஸ் தொண்டர்கள் ஜெயிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரு சிதம்பரம்னு பேசுகிறார். அப்போது இவங்க காங்கிரஸ் தலைவர்களுக்குள்ளே இப்படி ஒரு பிரச்சனை, முட்டல் மோதல் இருக்கும்போது கண்டிப்பாக 2026 விஜய் வரப்போகிறார். அப்புறம் கூட்டணி ஆட்சி என்ற கோஷம் ஒலிக்கலாம், அப்புறம் கூடுதல் இடம் என்ற பிரச்சனை வெடிக்கலாம். இப்படியெல்லாம் இருக்கிற சூழல்ல ஒரு கூட்டணியில் கலகம் விளைந்தால் அந்த கூட்டணியிலிருந்து கட்சிகள் வெளியேறினால் தங்களை நோக்கித்தான் வரும் என்று ஆசைப்படுகிறார். ஆனால் யதார்த்தம் அப்படி இருக்குமா நமக்கு தெரியாது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் இருக்கிற இடத்துல நாம் தமிழர் வருவாரா? நாம் தமிழருக்கு அழைப்பு விடுக்கிறார்கள் கூட்டணிக்கு வாங்கன்னு. காங்கிரஸ் தான் வந்து இலங்கை தமிழர்கள் விஷயத்தில் பெரிய தவறு செய்தது என்று மேடை தோறும் பேசி கொண்டிருக்கிறார். நான் மறுக்கவே மாட்டேன், காங்கிரஸையும் திமுக ஏற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ காங்கிரஸ் வந்தால் மட்டும் நாம் தமிழர் கட்சி வந்து அதிமுக இருக்குமா? இந்த இடத்துல தான் ஓபிஎஸ்ஐ ஏன் சேர்க்க மறுக்கிறார் என்ற ஒரு விஷயம் உள்ளே அடங்கி இருக்கிறது.
இல்லை, இப்போ நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னீங்க ஜெயக்குமார் வந்து எடப்பாடியோட பிளான் பேசியிருக்காரு அப்படின்னு. எடப்பாடி என்ன பிளான் வச்சிருக்காரு சார்?
எடப்பாடி வந்து ரெண்டு பிளான் வச்சிருக்கார், PLAN-A, PLAN B. அது ஒரு பக்கம். அதற்கு முன்பாக இந்த ஓபிஎஸ் சமாச்சாரத்தை சொல்லிடுறேன். இப்போ ஏன் வந்து திமுக இருந்து ரெண்டு கட்சிகள் வந்து இங்கே சேரணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு, பாஜக பக்கம் போகக்கூடாதுன்றது தெளிவாக இருக்கிறார் எடப்பாடி. அப்போ ஓபிஎஸ் உள்ளே வந்தால் இப்போ என்ன சொல்றாங்க, இந்த 6 முன்னாள் அமைச்சர்கள் போய் சேலத்தில் பார்த்தாங்க. அப்போ என்ன சொல்றாங்கன்னா, ஓபிஎஸ்க்கு எந்த பதவி வேண்டாம், அவர் கட்சியில் சேர்த்துங்க, அவர் பையனுக்கு நம்ம ஏதாவது பதவி கொடுத்தலாம்னு சொல்லி தான் பேசுகிறாங்க. இதில் என்ன விஷயம்னா, ஓபிஎஸ் பதவியே வேண்டாம் என்று தான் உள்ளே வருவார். உள்ளே வந்த பிறகு பதவி கேட்பார். அப்புறம் ஒரு செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் என் பக்கம் 1000 பேர் இருக்காரு, 1500 பேர் இருக்காருன்னு கலகம் விளைவிப்பார். பிறகு அவரை கையில் எடுக்கும் பாஜக, அவரை கையில் எடுத்துக்கொண்டு இந்த கட்சியை கபலீகரம் செய்வதற்கு தயாராக இருக்கிறது. அப்போ என்ன வரும்னா, சரி 2026 எந்த பக்கம் கூட்டணி போகலாம் அப்படின்ற பேச்சு வரும்போது செயற்குழு பொதுக்குழு முடிவெடுக்கணும்னு ஓபிஎஸ் சொல்வார். அப்போ பாஜக பக்கம் போகலான்ற ஒரு குரல் ஒலித்தால், அது குறைந்த அளவே இருந்தாலும் 10% 20% ஒரு 3000 பேரில் ஒரு 200 பேரோ 300 பேரோ சொன்னால் கூட ஒரு குழப்பம் வரும். ஸோ அதை கையில் வைத்துக்கொண்டு பாஜக பிளே பண்ணும். அதாவது பாஜக வேண்டாம் என்ற முடிவை எடப்பாடி சொல்லி கொண்டிருக்கார். அதை ஆதரித்து பேசுகிறவர் ஜெயக்குமார் மற்றும் உதயகுமார். இந்த இரண்டு முன்னாள் அமைச்சர்களை வைத்துக்கொண்டு பேசுவது காரணம்னா, நாளைக்கு உள்ளே வந்த பிறகு இன்னும் அடுத்து 4-5 வருடம் பாஜக ஆட்சியில் இருக்க போகிறது. மத்தியில் கோர்ட்டில் அவங்க ஆர்டர் வாங்கி தருவாங்க. வேறு என்ன விவகாரத்திலும் எடப்பாடிக்கு நெருக்கடி கொடுக்க முடியும். இப்போது ஓபிஎஸ் இருக்கிற நிலைமை நாளைக்கு எடப்பாடிக்கு வரலாம் என்று எடப்பாடி பயப்படுகிறார். நம்மளை வெளியே தள்ளிட்டு ஓபிஎஸ் இந்த கட்சியை டேக் ஓவர் பண்ணிடுவாங்கன்னு பயம் இருக்கு. அதனால தான் பாஜகவும் வேண்டாம், பாஜகவை ஆதரிக்கிற ராமநாதபுரத்தில் தேர்தல் என்று ஓபிஎஸ் வேண்டாம். இது ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிறார். இதுதான் அவருடைய பிளான். உள்ளே வந்த பிறகு கட்சிக்குள் கலகம் ஏற்படுத்துவார் ஓபிஎஸ் என்று ஒரு தீராத ஒரு சந்தேகத்தை அவர் வைத்துக் கொண்டிருக்கிறார்.
இப்போ இந்த எடப்பாடியோட PLAN- A PLAN- B அப்படிங்கிறது
அதுக்கு வரேன். அதில் என்னன்னா, பிளான் ஏ வந்து முதல்ல நாம் தமிழர், விஜய், தேமுதிக, எஸ்டிபிஐ, புதிய தமிழகம் இப்படியான கட்சிகளை வைத்து கூட்டணி அமைப்பது, பாட்டாளி மக்கள் கட்சியை கேட்டு பார்ப்பது, வந்தால் சேர்த்துக்கொள்வது, இல்லை நாங்கள் பாஜகவோட தான் இருப்போம், நீங்கள் பாஜகவோட நீங்கள் வாங்க சேர்த்து கூட்டணி வச்சுக்கலான்னு பாட்டாளி மக்கள் கட்சி அழுத்தம் கொடுத்தால் நம்ம பாஜக கூட போகக்கூடாதுன்னு தெளிவாக இருக்கார். அப்போது பாஜக பாமக தனியாக இருக்கட்டும், வந்தால் வரட்டும் பாமக மட்டும், அப்படி இல்லைன்னா இந்த கட்சிகள் நான் சொன்ன கட்சிகளை சேர்த்து வைத்துக் கொள்ளலாம். ஒருவேளை திமுகவில் கலகம் ஏற்படுகிறது, அதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னு ஒரு திட்டம் சொல்றார். அந்த பிளான் பியில் என்ன வச்சிருக்காருன்னா, கூடுதல் இடங்கள் கொடுப்பதாக காங்கிரசுக்கு விடுதலை சிறுத்தைகள் சிக்னல் கொடுப்போம். கூடுதல் இடங்கள்னா நீங்கள் வாங்குற இடத்தை விட ஒரு கூடுதலாக ஒரு 10 சீட்டு வாங்குறீங்களா, 15 இல்லை 18 வரைக்கும் இழுத்து கொண்டு போகிறது. காங்கிரஸ் 25 ஒரு 35 40 வரைக்கும் கொண்டு போகிறது. இப்படி ஒரு பிளான் பண்ணுவோம். அதுக்கும் வரலன்னா கூட்டணி ஆட்சிக்கு தயார் என்று அறிவிப்பது.
அதிமுக ஆட்சிக்கு வரணும், அதுக்கு என்ன மாதிரியானையும் விளைவையும் சந்திக்க எடப்பாடி தயாராக இருக்கிறார். வேறு வழி இல்லை. ஆட்சி அதிகாரத்துக்கு வரவில்லை என்றால் நீங்கள் வந்து அவருக்கு ஒரு பெரிய சிக்கல் இருக்கிறது. அடுத்து இன்னொரு 5 வருஷம்னு காத்திருக்க முடியாது. ஸோ ஒன்று கூடுதல் இடம், அடுத்து கூட்டணி ஆட்சி, இந்த அஸ்திரத்தை ஏவுவது. இதில் மயங்கி காங்கிரஸும் விடுதலை சிறுத்தை வந்தால் சேர்த்துக்கொள்ளலாம். அப்போது நாம் தமிழர் விஜய் வந்து உள்ளே இருக்க முடியாது. நாம் தமிழர் காங்கிரஸ் இருந்தால் இருக்க மாட்டாங்க. நாம் தமிழர் விஜயை கேட்டி விட்டுருவோம். ஏன்னா விஜய் வந்து நியூ ஃபேக்டர், அது ப்ரூவ் பண்ணாத ஒரு ஃபேக்டரை வச்சுட்டு நம்ம மோதி பார்க்க வேண்டாம். காங்கிரஸ் விடுதலை சிறுத்தை இருந்தால் போதும். புதிய தமிழகம் இருக்கும், வாசன் கட்சி இருக்கும், தேமுதிக இருக்கும், எஸ்டிபிஐ இருக்கும், பார்த்துக்கலாம்னு நினைக்கிறார். ஸோ இதான் இல்லை அவர் நினைக்கிறார் PLAN-A PLAN பின்னு நினைக்கிறார்.
இல்லை, வாசன் கட்சியும் வருவாங்களா இவங்களுக்கு?
ஸோ இந்த PLAN-A பிளான் பிக்கு என்னெல்லாம் செய்ய வேண்டுமோ அதை ஜெயக்குமார் மூலமாக உதயகுமார் மூலமாக செய்து கொண்டிருக்கிறார். இது ஒரு பக்கம். நீங்கள் வாசன் கட்சின்னு சொன்னதுக்காக சொல்கிறேன். இப்போது அவருக்கு இன்னொரு பயம் இருக்குது எடப்பாடிக்கு. ஏன் ஓபிஎஸ்ஐ சேர்க்க மறுக்கிறார்கள் என்றால், புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி ஒரு தகவல் சொன்னதாக கட்சி வட்டாரத்தில் சொல்லப்படுது. உங்கள் கட்சியை எங்களோட இணைத்திருங்கள் என்று பாஜக நெருக்கடி கொடுத்ததாக சொல்கிறார்.
கிருஷ்ணசாமி சொல்லுவாங்க.
ஆமாம், அதாவது சரத்குமார் கட்சி சேர்த்தாகிவிட்டது. இப்போ அடுத்து வந்து ஐஜேகே இந்திய ஜனநாயக கட்சி பாரிவேந்தர் கட்சியை சேர்ப்பதாக ஒரு தகவல் இருக்கிறது. இந்த இரண்டு கட்சியை சேர்த்த பிறகு வாசன் கட்சியும் சேர்ந்துவிடும் என்று சொல்கிறார்கள். அங்கே உள்கட்சி குழப்பம் இருக்கிறது. ஸோ அந்த வரிசையில் அதிமுகவை பாஜகவோடு இணைத்து கரைத்து விட்டால்தான் திமுக விசஸ் பாஜக என்ற ஒரு வலிமையான ஒரு அரசியல் களம் கிளம்பும்.
இதை வைத்து தான் நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் பேசும்போது அதிமுகவே இருக்காதுன்னு சொல்லப்பட்ட விஷயமா.
ஆமாம், எடப்பாடி அதுதான் உச்சபட்சமாக கோவப்பட்டது ஒன்று. அதாவது அதிமுக கட்சி இருக்காது, அப்படி இருந்தால் கூட டிடிவி கையில் ஓபிஎஸ் கையில் இருக்குன்னு சொன்னார் அண்ணாமலை. பார்த்தீங்களா? டிடிவி கூட அப்படி சொல்லலை. அந்த கட்சி வந்து காணாமல் போயிடும் இந்த தேர்தலோட என் கைக்கு வரும்னு நான் சொல்லலை, அது அண்ணாமலை சொன்னார்னு சொல்லிட்டு போயிட்டார். ஆனால் இந்த கட்சியை கரைத்தால்தான் பாஜக வளரும், வலிமை பெறும், ஆட்சியை பிடிக்க முடியும். இல்லை என்றால் இதே நிலைமை தான். ஏதோ ஒரு தொகுதியில் 4.5 லட்சம் ஓட்டு வாங்கலாம். அப்புறம் சட்டமன்ற தொகுதியில் வரும்போது மைக்ரோ மெக்கானிசத்தில் பாஜக வந்து இந்த இரண்டு திராவிட கட்சிகளோடு போட்டியிடுவது ரொம்ப சிரமம், யதார்த்தமாக அதுதான். ஸோ வேறு வழி இல்லை. அந்த வரிசையில் நம்ம கட்சியும் போய் கரைத்து கொண்டு சேர்ப்பதற்காகத்தான் ஓபிஎஸ் பிளான் பண்ணுறார். இல்லைன்னா ராமநாதபுரத்தில் நிற்பாரா சொல்லுங்க. அதனால் எடப்பாடிக்கு PLAN-A PLAN B இருக்குது. இந்த இரண்டு திட்டங்களையும் வைத்து கொண்டு தான் அடுத்த கட்ட அரசியலை நகர்த்தி கொண்டிருக்கிறார். அதனால் எவ்வளோ நீங்கள் ஆலோசனை பண்ணாலும் கூட்டணி வந்து நான் பார்த்து கொள்கிறேன்னு தான் சொல்கிறார். ஒவ்வொரு முறையும் எல்லா மாவட்ட எம்பிக்கள் சார்பாக கூட்டம் போடுறாங்களே, அதில் ஒரே விஷயந்தான், நீங்கள் கவலைப்படாதீங்க, நம்ம ஜெயிக்கிற கூட்டணி நம்மக்கிட்ட இருக்குங்கிறார். அது என்ன தந்திரம்னா இந்த தான் PLAN-A PLAN B. அது எப்படி செட் ஆகும்னு தெரியல.
இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு பிளான் பியில் எடப்பாடி வச்சிருக்காரு அப்படின்றீங்க. ஆனால் விடுதலை சிறுத்தைகளுடைய எம்எல்ஏ ஷானவாஸ் வந்து சொல்லும்போது ஒரு பேட்டியில், எடப்பாடியோட போய் நாங்கள் என்ன தெருவில் நிற்கிறதான்னு கேட்குறாரு. அப்போ அப்படி சொல்லக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி எடப்பாடி பக்கம் வருவாங்களா?
இல்லை, நியாயமான கேள்விதான். ஆளூர் ஷாநவாஸ் கொடுத்த பேட்டி நானும் பார்த்தேன். இப்போது இருக்கிற சூழலில் திமுக வந்து எங்கள் கூட்டணி நன்றாக வைத்திருக்கிறது, எந்த பிரச்சனை இருந்தாலும் எதிர்த்து பேசுகிறோம், நாங்கள் வந்து கேள்வி கேட்கிறோம் அப்படின்லாம் கூட சொன்னார். அதையும் கடந்து இந்த கூட்டணி விட்டு போக வேண்டிய நிர்பந்தம் எங்களுக்கு இல்லை, அந்த மாதிரி வாய்ப்பும் வராதுங்கிறார். அப்படி இருந்தால் நம்ம வந்து ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் ஜெயக்குமாருடைய விவாதத்தின் அடிப்படையில் தான் நம்ம பேசுகிறோம். ஜெயக்குமார் தான் சொல்கிறார், அங்கே இருக்கிற கட்சிகள் உடைந்து இங்கே வருங்கிறார். அது எந்த கட்சின்றது இதுதான் நம்ம பேசுகிறோம். அதாவது கம்யூனிஸ்ட் கூட வரலாமா வரக்கூடாதானா நம்ம இல்லை. ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருவேளை ஆட்சியில் பங்கு என்பதை முதல் முதலில் கோஷம் எழுப்பியவர் 2016-17 உங்களுக்கு தெரியும், மாநாடு போட்டவர் வேறு யாரும் இல்லை, விடுதலை சிறுத்தை தலைவர் திருமாவளவன் தான். ஆட்சியில் பங்கு வேண்டும், கூட்டணியில் இருந்தால் மட்டும் போதாது என்ற கோஷத்தை முன்னெடுத்தவர் திருமாவளவன். ஒருவேளை ஒரு வருடம் கழித்து அவங்க செயற்குழு பொதுக்குழு கூட்டம் கூட்டி எப்படி வேணா பேசலாம், ஒன்றும் வேண்டாம். விடுதலை சிறுத்தையினுடைய செய்தி தொடர்பாக ஆதவ் அர்ஜுன் சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்துருக்கார். அவர் கடுமையாக பேசியிருக்கார். எங்களுக்கு வந்து ஆட்சியில் பங்கு வேண்டும் அப்படின்ற டோன்லேயே பேட்டி கொடுத்துருக்கார். அதனால ஆளூர் ஷாநவாஸ் கருத்து ஒட்டுமொத்த கருத்தாக எடுக்க முடியாது, ஆதவ் அர்ஜுன் கருத்தும் அதனுடைய கட்சி கருத்தாக எடுக்க முடியாது. நாளை அந்த கட்சியினுடைய செயற்குழு பொதுக்குழு கூடி எங்களுக்கு கூடுதல் இடம் தருவதாக அதிமுக தெரிவிக்கிறது, ஆட்சியில் பங்கு தருவதாக தெரிவிக்கிறது. அதை திமுக தந்தால் இங்கே இருப்போம் அப்படின்னு சொல்லலாம். இல்லை திமுக தர மறுக்கிறது என்றால் அங்கே போகலாம். அதனால் எதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. நம்ம இப்போ எதுவும் தீர்மானிக்க முடியாது. இப்போ இன்டாக்டாக இருக்கிற திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தை எல்லா கூட்டணியும் இப்படியே பயணிக்க வேண்டும் அப்படின்றது வந்து அவங்களுடைய ஆசையாக இருக்கலாம். ஆனால் இதில் இடமும் ஆட்சியில் பங்கும் என்று வந்தால் எந்த கட்சிக்கும் ஆசை இருக்கும்.
ஒருவேளை 2026க்கு இன்னொரு ஏறத்தாழ 1.5 ஆண்டு காலம் இருக்குது. இதுக்கு முன்னுதாரணமாக இப்போ அவங்க பார்க்குறது கூட்டணி ஆட்சி, கூட்டணியில் பங்கு அப்படின்னு கேட்குறதெல்லாம் வந்து ஆந்திரா அரசியலை மையப்படுத்தி தான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும், இந்த 1.5 ஆண்டுகள்ல அங்கே ஏதாவது இந்த ஆட்சியில் அங்கே இருக்க கூட்டணி ஆட்சியில் ஸ்மூத்தாக போச்சுன்னா அதை வலியுறுத்துறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இல்லை அங்கே பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சுன்னா ரெண்டு கட்சிகளுமே எடுத்துக்கிறதுக்கு அதிமுக இன்னைக்கு பிளான் பியில் வச்சிருக்க கூட மாறுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல.
இல்லை, இந்த கூட்டணி ஆட்சி அங்கே பிளவு வருது, இல்லை மகாராஷ்டிரா பிளவு வந்தது, பீகாரில் பிளவு வந்ததெல்லாம் எடுத்துக்க முடியாது. அதாவது திமுக தொடர்ந்து நலத்திட்ட திட்டங்களை அறிவித்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு நலத்திட்டங்களையும் குறி வைத்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. நீங்கள் இலவச பஸ் விஷயமாகட்டும், அப்புறம் பெண்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய், அப்புறம் அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு இன்று ஒரு திட்டத்தை அறிவித்திருக்கார் முதலமைச்சர் ஸ்டாலின். என்னென்னா, அரசு பள்ளியில் படித்து முதல் முறையாக வெளிநாட்டில் படிக்க செல்கிற மாணவர்களுக்கு அனைத்து கல்வி செலவையும் மாநில அரசு ஏற்றுக்கொள்கிறார். இப்படி தொடர்ந்து நலத்திட்டங்களை அறிவிக்கும் போது இதெல்லாம் வந்து அதிமுக தொண்டர்களே உணர்ந்து கொண்டு விட்டார்கள். தொடர்ந்து திமுக செய்கிற நலத்திட்டங்களால் இந்த ஆட்சி வந்து தக்க வைக்கப்படுமோ என்ற பயம் அதிமுக இருக்கிறது. அப்போ நீங்க என்ன பண்ணணும்? நலத்திட்டங்கள் ஒரு பக்கம் கொடுத்துட்டே இருக்கலாம், தப்பே கிடையாது. கடன் எவ்வளோ வேணா கடன் வாங்கிக்கிங்க. ஆனால் அங்க இருக்கிற கூட்டணியை உடைத்தால் தான் நீங்க ஆட்சிக்கு வரணும்னா, ஆட்சிக்கு வருவதற்காக என்ன வேண்டுமானாலும் அதிமுக செய்ய தயாராக இருக்கிறது என்பதாக தான் நான் பார்க்கிறேன்.
நன்றி சார்.
நன்றி.